எங்க போகுது வண்டி? ப்ரா போறீங்களா? இந்த வீட்ல இருந்து அந்த வீட்டுக்கு தூக்கிட்டு போறீங்க, அந்த வீட்ல இருந்து இந்த வீட்டுக்கு. இப்போ எங்க போகுது வண்டி? டிவி ரூமுக்கு கொண்டு போ, டிவி ரூமுக்கு கொண்டு போ, டிவி ரூமுக்கு கொண்டு போ. அது யார் வண்டிமா? அது யார் வண்டி? அக்கா வண்டியா? தேவசி வண்டியா அது? ஏய், இந்த கால் எடுத்து வை. இந்த கால், இந்த கால். ஆ ஓட்டு. ஏ, ஒரு போஸ் கொடு, ஒரு சிரிப்பு சிரி சிரி. வெரி குட், சூப்பர் பா. ஓட்டு போட்டு. அம்மா வீடியோ எடுக்கிறேன் பாரு, வீடியோ எடுக்கிறேன் பாரு. மிகி மிகி, அழகா இருக்கு வண்டி. அடே, சூப்பரா இருக்குப்பா. ஓட்டு வண்டி ஓட்டு. சூப்பர். அம்மா பார்த்து ஒரு போஸ் கொடு. சிரிப்பு சிரிச்சிரு. அழகா இருக்கு. தங்க குட்டி வண்டி வச்சிருக்கிறாரா? கையில வாட்ச் போட்டிருக்கிறீங்க, அழகா இருக்குப்பா. அப்பாவுக்கு ஒரு சவுண்டு கொடு. கூப்பிடு அப்பா, வான்னு கூப்பிடு. கட் பண்ணிக்கிட்ட வீடியோவை.